மருமகள் மனது சோர குறி உரைத்தவளா குறப்பெண்ணே,
நம்ம தான் ஆளு பார்த்து எப்படி இருக்கிறாங்க?
சொல்லமே,
என் மருமகளுக்கு குறி சொன்ன அல்லவா?
நான் தான் சொன்னேன்.
சரி, அதற்கு
யாருமே கூலி கொடுக்கலாமே, நீயாவது கூலி கொடுப்பியா?
என்ன கஜானா சாவி என்னாண்டு இருக்குது?
ஆமா ஆமா.
ஏன்னா அந்த சாவி அவ்வளோ நாடு கொடுத்துன்னு வச்சுக்கோ, அவங்க எப்போ பொறி துட்டு போட்டுருப்பாங்க நூறு பேரும்.
ஆ அதான்
அவளை அப்படியே அடக்கி ஆண்டுங்க. நான் கொடுப்பேன் அவ்வளோ சீக்கிரமா.
எப்ப மண்டே போடுன்னு பாத்துங்கிறாங்க,
எனக்கு குறி சொன்னால், என் பிறப்பின் ரகசியத்தை சொன்னால்
கொடுத்துருவாங்க.
உங்க வரலாறு உண்மை தருவீல்ல?
உனக்கு நான் உனக்கு கூலி தரேன். உனக்கு எவ்வளவு வேணும் தாராளட்டிய.
நீங்க உட்காராம சொல்ற.
ஓ
மூத்த மோடியே பாண்டியலாம் உன் பெயரா உன் பெயரா
ஏண்டா சுவாமி, இது உலகறிந்த உண்மை. டே மாரிமுத்து, ஏண்டா இது யாருக்கு தான் தெரியாது?
ஓ என்னம்மா அதான் அது எல்லாரும் தெரியும், உன் பேர் தெரியும் ஊருக்கு.
எங்க அப்பா பேர் தெரியாதா? இல்ல என் பேர் தெரியாதா? இருந்தாலும் என்னுடைய கணிதத்தை சொல்வாய்.
அதான் கெஞ்சிது கெஞ்சிது சொல்லு கேக்குறேன் இருமா.
பத்து வயது ஆனதினால் பார்த்தார்கள் சாஸ்திரிகள்.
ஏ
உத்தமியை மாமுனிவோ உயிர் நீப்பார் என்றார்கள்.
ஏம்மா
ஒரு பெண்ணாக பிறந்தவங்க எப்போது பெரிய பெண்ணாவாங்க?
ஆ ஒரு பதினாறு பதினேழு வயசுக்கு மேலே வயசுன்னு வருவாங்க.
ஆனா என்னது
சொல்றாங்க வயசுக்கு வருவாங்கம்மா.
வயதுக்கு வருவாங்க.
ஆமா.
ஆனால் இந்த அம்மனோ பத்து வயதா இருக்கும் போதே வயசுக்கு வந்துட்டாங்க.
ஆ ஆ ஏன் ஏன் வந்தாங்க தெரியுமா?
தந்தையனோ சும்மா இருப்பாரா? ஏன்?
ஆள் கொஞ்சம் நீர் ஓட்டமாக வந்துருக்குது, அதான் வந்துக்குது செட்டுன்னு.
டேய், எல்லாம் ராசிடா, என்ன குறை இருக்குது?
ராஜி ஆ நாங்களாம் சோறு சாப்பிட்றோம்.
உடனே சாஸ்திரி அழைத்து சாஸ்திரம் கேட்டார் தந்தையானவர்.
ஆமா.
அதற்கு என்ன தெரிவித்தார்?
என்ன
உன் மகள் கழுத்தில் யார் முதலில் தாலி கட்டுகிறார்களோ அவர்கள் இறந்து விடுவார் என்று தெரிவித்தார்.
கட்டுகிறாரோ சொன்னதற்கு
அப்படி என்றால் இந்த அம்மனுக்கு ஏதோ தோஷம் இருக்கின்றது, அதை போக்க வேண்டும் என்று தந்தையானவர் கேட்டுக்கொண்டார்.
தோசம் கேட்டார்.
அதற்கு சாஸ்திரம் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன
உன் மகளுக்கு முதலில் திருமண ஏற்பாடு செய், பிறகு நடக்க வேண்டிய விஷயத்தை அனைத்தும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.
செய் சொன்னதற்கு
அப்படியே திருமண ஏற்பாடு சகலவித அலங்காரத்தோடு நடைபெறுகின்றது.
செய்தாங்க.
ஆனால் ஐம்பத்தாறு நாட்டு அரசர் வந்திருக்காங்க.
ஆனால் வந்திருக்காங்க.
மணமேடையில் மன கோலத்தில் அன்று இந்த அம்மா அமர்ந்திருந்தாங்க.
அன்று அமர்ந்து கொண்டிருந்தாங்க.
இன்னைக்கு எப்படி உட்காந்துங்கிறாங்க?
அங்க அங்க ஐயோ குறை சொல்லியே ஆயக்கு பழுகுது இது.
ஆனால் மாப்பிள்ளையா எது வருது தெரியுமா?
ஓ எது?
ஆட்டுக்கிடா, நாலு காலு ஒரு வாலு.
ஆட்டுக்கிறா வாழு எப்படிமா கட்டான்?
அது எப்படி தாலி கட்டி இருக்கும்? ஆமாம், அதன் ரகசியம் என்ன தெரியுமா?
என்ன
நாற்காலத்துல மங்களத்தை சுத்தி வச்சிருக்காங்க.
வைத்தாங்க?
வந்த அரசர் பார்த்தது மிரண்டு பயந்து தன் பின்னங்காலால் ஒரு உதவி உதைத்தாம் நாற்காலத்தை.
பார்த்தது பயந்து ஆமா பிறண்டது
நாற்காலியம் பிறண்டது, மாங்கல்யம் சென்று திருத்தாற்று மன்னர் மடியில் விழுந்தது, ஆடு இறந்தது.
விழுந்தது. ஆமா ஆட்டுக்கடா இரு ஆயா, ஆட்டுக்கடா செத்து போச்சு, பிரியாணி போட்டியா இல்ல அப்படியே தொக்கா வறுத்துட்டியா?
அப்படி என்றால் முதல் கணவன் ஆட்டுக்கிடா,
கல்யாணம் பண்ணது உண்மையா இல்லையா? கண்ணு அடிக்குது என்னை பார்த்து இப்படி இருந்தியா? ஓ உண்மையா?
இரண்டாவது கணவன் யார்? திருநாட்டித மகிபர்.
மைக்கபாரு
அவருக்கும் இந்த அம்மாவுக்கும் திருமணம் நடந்தது.
நடந்தது.
ஆனால் இந்த அம்மாவுக்கோ திருமணம் நடந்தது அல்லவா?
ஆனால் ஆமா
அவர் கணவருக்கோ கண் தெரியாது.
கண் தெரியாது.
தன் கணவரே வந்து கட்டி அணைய இரு விழிகளை இல்லை என்று இந்த அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா?
இல்லையாண்டு என்ன?
அம்மா நான் இல்லையே என்று பலம் மறந்தாலும் ஏறி போய் தருவதையா. அந்த மரம் ரிஷி சேர்ந்து அன்னையெல்லாம் யானைக்கும் லாங்கலையா. அடே மட்டே ஓமா
ஓ இரு இங்கதான் வாங்குறான்.
ஐயே, உடனே கண்டறியவில்லை என்று இந்த அம்மா என்ன செஞ்சாங்க?
ஓ உடனே என்ன செய்தாங்க?
புழக்கடை பக்கமாக போனாங்களாம்.
பின்னால போனாங்க.
புழக்கடை பக்கமாக போன உடனே அங்கே ஒரே ஒரு மரம், வேர்பலா மரம் இருந்ததாம்.
போன உடனே மரம் இருந்தது.
அந்த மரத்தை ஆசையாக கட்டி அணைத்தார்களாம்.
அணிந்தாங்க.
அதிலிருந்து யார் தோன்றினார் தெரியுமா?
அதுல இருந்து
வேர்பலா ரிஷியானவர் தோன்றினார்.
அதுல இருந்து தோண்டி பார்த்து பெண்ணே
தோன்றி இப்பெண்ணை பார்த்து, ஏ பெண்ணே, நீ என்னை வந்து ஆசையாக கட்டி அணைத்ததால் உனக்கு ஒரு வரம் தருகிறேன் என்று சொன்னார்.
சொன்னார்.
அப்படி அவர் என்ன வரம் கொடுத்தார் தெரியுமா?
என்ன வரும்?
நூறு திங்கள் சென்ற உடனே உனக்கு அருமையான மகன் பிறப்பார் என்று சொல்லி மறைந்தார்.
சொல்லி மறந்து.
அப்படி இந்த அம்மாவை கருவுற்றாங்க.
ஆமா
ஐந்து மாதம், பத்து மாதம், இருபது, முப்பத்தி ரெண்டு மாதங்கள் ஆகின.
பத்து மாதம், இருபது, அடப்பாங்க பிறக்கல.
குழந்தையே பிறக்கவில்லை. ஆனால் அதற்குள்ளாக தர்மராஜா பிறந்து விட்டார் குந்தமாதேவிக்கு.
ஆனால் குந்தமாதேவிக்கு
என்ன இது, மனக்கவலை அடைந்த இந்த அம்மாவானது நமக்கு பின்னாடி திருமணம் நடந்தது, அவளே கருவுற்று பிள்ளையும் பெற்று எடுத்து விட்டால் நம் வயிற்றில் இருப்பது புழுவா பூச்சா என்று ஒன்றும் புரியவில்லை என்று நம்ம என்ன செஞ்சாங்க?
அம்மா அதானே புரியல. அங்க என்ன செய்தாங்க?
அந்த அஸ்தினாபுரத்துல எடுத்தாங்களா கொடுக்கல்லு. இது என்ன உரையே?
அங்க எடுத்தாங்க. இது சிறுகுட்டூர்.
சிறுங்குட்டூரு. எனக்கு செங்கல் கிடைக்குமா?
என்னமா இதுக்கா பாஞ்ச தோபாருமா
தேல் இருக்கு போறப்ப
இந்தா நீ கேட்ட ஒன்று ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் தேலுக்கு இருந்து கட்சியா கூட பேபிடா எதில் நான் குடிக்கிறேன்.
அட போ புடி.
என்ன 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 அத்தாவோட போய் துரு போலுக்குது. ஓ
ஐயே, இது கொழுக்கல்லாம் நினைச்சுக்க.
ஓ வைத்து என்ன
இந்த கொழுக்கல்லை வைத்து இந்த அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா? மதினாதோம் கோழி கல்லாலே மூலமெல்லாம் வெளியாக.
ஓ
மோதினாதோம் கோழி கல்லாலே மூலமெல்லாம்
ஐயோ,
மூலமெல்லாம்.
நான்
ஏ ஆலிரிஷே ஜவமுனியார் ஆனது நூறு பிள்ளைகளும்.
ஏமா
ஐயே, அந்த கொழுக்கல்லை எடுத்து தன் அடிவயிற்றிலே இடித்துக் கொண்டார்களாம்.
ஓ எடுத்து இழுத்து கொண்டாங்க.
ஒரு கர்ப்பமான பெண் இடித்து கொண்ட என்ன ஆகும்?
ஓ கருவானது கலைந்துடுமா?
கருவானது கலைந்து ஆறாக ஓடுகின்றது உதிரம்.
கலைந்து ஓடு.
அதை பார்த்த வேச சும்மா இருப்பாரா?
ஆமா, என்ன செய்தார்?
அங்கு தோன்றினார். நூறு கலசத்தை வரவழைத்தார்.
வரவைத்து நிரப்பி
உதிரத்தை அனைத்தையும் நிரப்பினார். மீதி இருக்கின்ற மண் உதிரத்தை இன்னொரு கலசத்தை வரவழைத்தார்.
வரவைத்து.
அதிலையும் நிரப்பினார்.
ஆமாம், நூத்தி ஒண்ணுமா?
நூறு ஒன்னு எத்தனை? நூற்றி ஒன்று.
ஆ ஆ ஆ
ஒரு கோழியானது எப்படி முட்டை போட்டு அடைகாத்து குஞ்சு பறிக்குமோ அப்படியே நூத்தி ஒரு பிள்ளை பெத்துக்கினாங்களா இந்த அம்மா.
ஓ ஓ குஞ்சு போச்சாயா? நான் கூட தான் ஓட்டு ஆய வைக்கிற முட்டை வச்சு நாலஞ்சு பயிலரா பார்த்து ஒன்று ஒன்று கூட பயிலரா ஆகலையா? ஓ ஓ
எப்படி ஆகும்? டேய், விஸ்தீர்ணங்குது எப்படி ஆகும்?
ஓ அவ்வளோ விஷயங்குதா?
அப்படி ஒம்மே, நீ பெற்ற நூறு பிள்ளைகளும் சீராட்டி பாராட்டி வளர்த்தாய் அல்லவா?
ஆமா, யார் கையால்?
யார் கையால் மாலை போகிற தெரியுமா? நூறு பிள்ளைகளும் ஐவர்களால் பெரு பதவி போய் சேர்வார்கள். குலநகர் அவர் ஆழ்வார் உண்மைக்குது ஆசியாரே.
என்னடி சொல்கின்றாய்?
ஒம்மே, கானக சென்றாரே பாண்டவர் உயிரோடு இருக்காங்க.
என்னடி சொல்ற? பாண்டவர்கள்
ஒரு ஆண்டு கழித்து வர போறாங்க. உங்க பிள்ளைகள்லாம் கொல்ல போறாங்க. உங்க மருமகள்லாம் கொத்தா தாலி எடுத்து வைக்க போறாளுங்க.
அடி போடி போடி பக்கத்தவளே, ஏண்டா என் நூறு பேரை ஏமாற்றியதை போல் என்னை ஏமாற்ற முடியுமா?
ஓ
இல்ல ஏமாறக்கூடிய ஆளாடா நானு?
அதானே ஆள் அப்பேற்பட்ட ஆளாமா அது?
அடிக்கிற பெண்ணு, குறி சொன்னதுக்கு கூலி வேண்டுமா?
சொல்லம்பே.
குத்துருமா?
ஆமா,
என்னுடைய பிள்ளையோ அரசாங்க காரியமாக காணாமல் சென்றிருக்கின்றான்.
அதனால
அவன் அரசன் இல்லாத வேளையிலே யார் வந்தாலும் அவருக்கு பொருள் அளிக்க கூடாது என்று அரசு சட்டம்.
அதனால்
என் பிள்ளை வரட்டும், பிறகு உன்னை பார்க்கிறேன்.
நாடா பாய் ஏம்மா இது போய் சும்மா ஓட்ட பாத்தியா?
ஐயா, இது போயிட்டா
நாலு சாத்து சாத்து அனுப்பிச்சிருக்கணும். அதை சரி விடு.
இது வடி வாங்க.
சரி வாங்க, அங்கே போய் வாங்கி தரேன். ஏமோ
ஐயே என் கணவர் தேடுவாரையே.
எங்கள் மகாராஜா வாங்கி தரேன், வாங்கின்னு போயிடு.
வேலை மட்டும் வாங்கிக்கினேன், கூலியே வாங்கி தரலையே.
ஆ கூலி வாங்கி தரேன், இப்படியே கொடி நாடே நான் வந்து உங்கள் ஊருக்கு போயிடுவா. ஆ வாங்கி தரேன் வா.